வணக்கம், என்னுடைய பேர் தமிழரசன். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டாரம் திருமலைப்பட்டி கிராமம். நான் ஒரு விவசாயி. இதுக்கு முன்னாடி நான் வந்து பல வருடங்களாக அப்பா காலத்துலேருந்தே நான் விவசாய தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்றைக்கி விவசாய தொழில்கள் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு இருந்துட்டு பல அனுபவ ரீதியாக பார்க்கும்போது பல விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. நான் வந்து அடிக்கடி வந்து வேளாண் அறிவியல் நிலையம் நாமக்கல் KVKக்கு நான் வந்து அடிக்கடி பயிற்சிகள்லாம் நிறைய பயிற்சிகள் போனது உண்டு. ஆடு மாடு வளர்ப்பு, தீவன உற்பத்தி, தீவன சாகுபடி, இது மாதிரி பல பயிற்சிகள் நான் வந்து காய்கறி சாகுபடி எல்லா இது பயிற்சிகளும் நான் வந்து அடிக்கடி போகிறது உண்டு. அதில் கிடைச்ச எனக்கு சில விஷயங்கள் என்னென்னா, இன்னைக்கு விவசாயத்தில் வந்து விவசாயிகளே நிர்ணயிக்கிற மாதிரி இன்றைக்கி விஷயங்கள் வந்து அரசு முயற்சி பண்ணாலும் அது கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு ஆட்கள் பற்றாக்குறை, விலை வந்து தரமான விலை கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு இன்றைக்கி விவசாய நிலங்கள் நமக்கு வந்து எனக்கு ஒரு 2.5 ஏக்கரா இருக்குது. இந்த நிலத்தை வச்சு நம்ம வந்து என்ன வருமானம் பார்க்கணும் அப்படிங்கிற முறையில் பல காலங்களாக பல நாளுக்களாக யோசனை செய்து நான் வந்து தீவன உற்பத்தி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த CO 4 அப்படின்னு ஒரு மாட்டுக்கான தீவனம் இருக்குது. இந்த தீவனம் வந்து ஆடு மாடு கோழிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் இந்த CO 4 கோ 1லேருந்து கோ 5 வரலுமே இருக்குது. இன்றைக்கி இந்த ரகத்தில் பார்த்திங்கன்னா கோ 1லேருந்து கோ 5 வரலுமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் இப்போ புதுசு புதுசாக இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய இன்றைக்கி பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வருது சூப்பர் நெப்பீரு, அதில் பச்சை சிகப்பு இது மாதிரி ரகங்களும் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் எல்லாத்தையும் நம்ம போய் பார்க்கும்போது இந்த சூப்பர் நெப்பீர் போட்டால் மாடு வந்து சினை பிடிக்கும் தன்மை குறைவு, சினை பிடிக்கும் தன்மை வந்து வர்றதில்ல அப்படிங்கிற மாதிரி நான் ப்ராக்டிக்கலாக ரிசல்ட் பார்த்துட்டேன். அதை தான் வந்து சில அறிவியலாளர்களும் வந்து சூப்பர் நெப்பீர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சினை பிடிக்கிறது வராது, சினை பிடிக்காது, மாடு சினை பிடிக்காது சீக்கிரமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து CO 4 கோ 5ம் போட்டேன், கோ 4ம் போட்டிருக்கிறேன். வேளாண் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக எனக்கு வேளாண் வாரியத்தினுடைய கான்டாக்ட் இருக்குது. அதில் அனுபவமாக கிடைச்ச விஷயம்னா CO 4. இந்த CO 4 கரணை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதோட இன்னும் கூட நல்லா பெரும் பெருங்க பெரிய கரணைகள் நல்லா வரும். இந்த தண்டுகள் வந்து கணுவுகள் வந்து கிட்டத்தட்ட பக்கம் பக்கமாகவே இருக்கும். சோவைகள் வந்து நல்லா நீளமாகவே நல்லா நீளமாக லென்த்தியாக நல்லா வரும். அதே மாதிரி மாடுகள் வந்து நல்லா தீவன எடுப்பு நல்லாவே இருக்குது. ஆனால் சில பேர் சொல்லுவாங்க கோ 4ல் கொஞ்சம் சுனை இருக்குது, கோ 5 போடலாமாங்க. கோ 4 5ஓட சூப்பர் நெப்பேர் சுனை இல்லைன்னு பண்ணாங்க. ஆனால் நான் சுனத்தன்மை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த ப்ராக்டிக்கலாக நான் வந்து இதே இடத்துல இதே ஏரியாவில் வந்து நம்ம சூப்பர் நெப்பேர் போட்டுட்டு என்னுடைய மாடு வந்து வருஷக்கணக்கெல்லாம் வந்து சினை பிடிக்காமல் இருந்தது. நல்ல மாடு, நல்ல ஒரு பசு மாடு. அதுக்கு பிறகு நான் வந்து அதுக்கு சில வைத்திய முறைகள் இயற்கையான பண்ணி சினை பிடிச்சிருச்சு. இப்போ அதனால் அனுபவபூர்வமாக சில அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க, சூப்பர் நெப்பீர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சினை பிடிக்கிற தன்மை வந்து குறையும் அப்படின்னு சொன்னதை வச்சுக்கிட்டு நான் இப்போ வந்து கோ 4 போட்டுக்கிட்டேன். இந்த கோ 4ம் பண்ணி நான் வந்து விதை உற்பத்திக்காக தான் பண்ணிட்டுருக்கிறேன்.
விதை கரணைகள் நான் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இதுவும் ஏன் இந்த CO 4 select பண்ணேன்னா, இதை ஒரு தடவை நட்டுட்டிங்கன்னா இது ஓரளவுக்கு வறட்சி தாங்க, தூர் கட்டல் நல்லாவே இருக்குது. இது முதல் டைம்னால உங்களுக்கு கம்மியாக இருக்குது. இப்போ அடுத்தடுத்த டைம்லாம் ஒரே தூரில் வந்து 40-50 தூர்கள்லாம் உள்ளுக்குள்ளே நிறையவே இருக்குது. இது ஃபஸ்ட்டு கட்டிங்னால அப்படி இருக்கும். ரெண்டாவது கட்டிங்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தூர் கட்டல் நல்லா வரும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி கட்டர். இந்த CO 4உம் ஒரு மல்டி கட்டர். ஒரு 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரலாம் வச்சுக்கிறோம். அதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இதையும் அதே மாதிரி வந்து நம்ம வந்து இந்த சோளம் வந்து ஒவ்வொரு தடக்கும் நம்ம வந்து தீவனம் நம்ம அதாவது செஞ்சோளங்கள் வந்து மாட்டுக்கான தீவனங்கள் வந்து சோளங்கள் நம்ம உழவு ஓட்டுறது, அதுக்கு 80 ரூபா 70 ரூபா சோளங்கள் போட்டு வாங்கி அதை அறுவடை பண்ணுறதுக்கு வந்து ஆட்கள் கிடைக்கிறதில்ல. ஒரே டைமில் நம்மளாலும் பண்ண முடியறதில்ல. காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அதை மீண்டும் எடுத்து பண்ணுறதுக்கு அதிகமான செலவுகள் ஆகும்போது பார்க்கும்போது அதில் பால் வருமானத்துலேருந்து ரொம்ப கம்மியாக போயிடுது. ஆனால் இதை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டால் மல்டி கட்டர். இதை வந்து ஒரு 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம்னு வச்சுக்கலாம். இதை வந்து கட் பண்ண பண்ண இதை வந்துக்கலாம். மாடுகளுக்கு வந்து பசுந்தீவனம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் மேஜராக இருக்கிறது பார்த்திங்கன்னா இது மாதிரி பசுந்தீவனம், கர்ணத்தீவனம், CO 4 ரகம். CO 4 வந்து ஒரு நல்ல ஒரு சுனைகளும் அதிகமாக இருக்காது. சுனை அதிகமாக வரத்துக்கு ஒரு காரணம் வறட்சி. நிறைய பேர் தண்ணியை பாய்க்க மாட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக எந்த ஒரு ரகமாக இருந்தாலும் கொஞ்சம் அது மாதிரி சுணத்தன்மை வரும். நல்லா தண்ணி பாய்ச்சிங்க அப்படின்னா சுணத்தன்மை குறையும். அது மாதிரி என்னுடைய அனுபவத்தில் பெருசாக ஒன்றும் இது மாதிரி இல்லை. இதை நான் வந்து ரொம்ப முற்றி போயிடுச்சுன்னா உங்களுக்கு மெஷின் வச்சு கட்டிங் பண்ணலாம். கையில் துண்டு துண்டாக வெட்டியும் மாட்டுகளுக்கு போட்டுக்கலாம். இப்போ ஒரு பசு மாடு இருக்குதுன்னா மேஜராக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ போடுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ வந்து CO 4 போட்டுக்கலாம். உங்களுக்கு தீவன உற்பத்தி நிறையா வரும். அடுத்தது உங்களுக்கு தீவன சோளம் போட்டுக்கலாம், வேலி மசால் போட்டுக்கலாம். உங்களுக்கு மரத்தீவனங்கள் வந்து கிளேஸ் ரெடியாக சுபா புல், அகத்தி இது மாதிரி போட்டு நீங்கள் பயிர் பண்ணிக்கலாம். இதை வந்து இன்னொன்று விஷயம் அப்படின்னா இதுலேயே வந்து நம்ம வந்து இதை வந்து இப்போ விதைக்காக விட்டுருக்குறேன். இதை இது விதை விற்றுற பிறகு நான் வந்து அடுத்த ஸ்டேஜில் பார்க்கும்போது இதையே வந்து சைலேஜ் முறையில் சேமிப்பு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு வயல் வந்துருச்சு அப்படின்னா ஒரே டைமில் ஒரே நாளில் வந்து அறுத்து நம்ம வந்து பசுந்தீவனம் கொடுத்துட முடியாது. இது வந்து சைலேஜ் மெத்தடில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பசுந்தீவனம் அந்த சைலேஜ் மெத்தடில் கொடுக்கும்போது நமக்கு பசுந்தீவனம் மாட்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அடுத்த பயிர் வர வரலாம் அந்த பசுந்தீவனத்தையே நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மெத்தடுக்காக தான் இந்த கோபூரை நான் போட்டுக்கிறேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நான் விதையாக வந்து விதைக்கரணையாக கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். இன்றைக்கி வந்து கட்டிங் டைமில் இருக்குது. இது வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி 80 பைசாவிலிருந்து 1 ரூபா வரலாம் இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இப்போ வேறு விவசாயிகளுக்கு நான் நேரடியாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். என்னுடைய ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் நான் தர்றேன். என்னுடைய ஃபோன் நம்பர் எடுத்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் கரணையோட ரேட்டு ப்ளஸ் வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் நீங்கள் கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து என்ன ரேட்டு, எத்தனை கரணை வேணும் அப்படின்னாலும் மினிமம் அதிகமான இப்போ 5000 4000 கரணைகள் வேணும்னா இன்னொரு 5 பைசா ஏதாவது குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சமாக எடுக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 ரூபா ரேஞ்சு இது மாதிரி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். உங்களுக்கு கரணை நல்லாயிருக்கும், உங்களுக்கு கரெக்டான நல்லா தரமான கரணை. இது வந்து வேளாண் அறிவியல் நிலையத்திலிருந்து நான் வந்து கரணைகள் வாங்கி பயிர் பண்ணிருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கான சில விவசாயிகள் வேளாண் அறிவியல் நிலையத்தை அணுகும்போது அவங்களும் என்னுடைய கரணையை வாங்கி கொடுக்கறதுக்கு தான் அவங்க வந்து என்னை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட தான் நான் கரணையை வாங்குறேன், மீண்டும் அவங்களுக்கு தான் நம்ம திருப்பி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். மற்ற விவசாயிகளும் கொடுக்குறேன். இதில் வந்து நிறைய கலப்பணங்கள் வருது. CO 4, CO 5, CO 3 இது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. அதாவது மாடு வளர்க்க அப்படின்னா தீவனம் உற்பத்தி பண்ண, அது கரண தீவனம். கரணை எங்கே இருக்குது? பக்கத்து காட்டில் இருக்குது, அடுத்து எங்கே இருக்குது? சொந்தக்காரங்க வச்சுருக்காங்க. சரி, அவன் காட்டில் சொல்லும், வாங்கிட்டு வர்றோம், வாங்கிட்டு வந்து உடனே வச்சிடறோம். அது வந்து கோ 3யாக இருக்கலாம், கோ 4ஆக இருக்கலாம், கோ 5ஆக இருக்கலாம், இல்லை சூப்பர் நப்பீராக கூட இருக்கலாம். அதனால் ஒரு அந்த தரம், அந்த கரணையினுடைய CO 4, கோ 5 என்ன ரகம் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா அதில் வந்து மகசூல் அதிகம் கிடைக்கும். அதான் காரணம். இப்போ கோ 4ல் பார்த்து நான் என்னுடைய அனுபவத்தில் கோ 5 வந்து அது பனிக்காலத்துக்கு வடநாட்டுக்கு வந்து நல்லா சூட்டபுளாக இருக்கும். ஆனால் கோ 4 வந்து நம்ம ஏரியாவுக்கு நல்லா ஒரு தரமான பசுந்தீவனம், நல்ல ஒரு தூர்க்கட்டில் நல்லா வரும். ஒரு தூர்க்கட்டுக்கு நான் 30-40 தூர்க்கட்டு கூட வரும். அடுத்த டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்டிங் பண்ண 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 நல்லா தூர்க்கட்டு வரும். அடி உரம், தொழு உரம் இது மாதிரி கொஞ்சம் யூரியாக்கள் கொஞ்சம் ஒவ்வொரு தண்ணிக்கும் நம்ம போடணும். நம்ம தண்ணி மெயின்டைன் இது வந்து வறட்சி தாங்கினாலும் அந்த வறட்சி தண்ணி கொஞ்சம் கம்மியாக விட்டால் சுணத்தன்மை வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் தண்ணியை வச்சுக்கிட்டு பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா மகசூல் இருக்கும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பசுமாடு வச்சுருக்காங்க அப்படின்னா 5 சென்ட் கோ 4 போட்டுக்கலாம், ஒரு 3 சென்ட்டு சிஎஸ்பிக்கு போட்டுக்கலாம், ஒரு 2 சென்ட்டு வேலி மசால் போட்டுக்கலாம். அந்த ஏரியா சுற்றி மரப்பயிர்கள் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பசு மாடு அதோட ஒரு 5 தாயாடுகளுக்கும் நம்ம வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டாக்க நம்ம வந்து வருஷம் பூரா பசுந்தீவனம் இருக்குன்னு ஒரு அனுபவமான ஒரு விஷயங்கள் நமக்கு கிடச்சிருக்குது. இதை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து அந்த பசுந்தீவனம் நான் உற்பத்தி பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து உற்பத்தி பண்ணதுக்கு காரணம் என்னென்னா, சோளங்களை அடிக்கடி போட்டு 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 எடுக்க முடியாது, செலவுகள் அதிகமாக இருக்குது, அறுவடை பண்ணுறதுக்கு முடிய மாட்டேங்குது. இதை வந்து நான் கோழிக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ சிறு தீவனமாக சின்ன சின்ன தீவனங்களாக இருக்கும்போது, சிறு பயிர்களாக இருக்கும்போது இதை வந்து கோழிகளுக்கு துண்டு துண்டாக வெட்டி போடும்போது கோழி அருமையாக சாப்பிடுது. ஏன்னா இந்த கோ 4 வெட்டி போட்டால் எறும்புகள் வந்து முக்கியக்கூடிய தன்மைகள் நான் பார்த்துருக்குறேன். ஏன்னா இதில் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குது. இந்த ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால வந்து கோழிகள் நல்லா சாப்பிடுது, ஆடுகள் அருமையாக சாப்பிடுது. கரெக்டான அந்த ஒரு 45 நாட்கள் அந்த கட்டிங் எடுக்கிற மாதிரி நம்ம வந்து கட்டிங் பண்ண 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 நம்ம வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கட்டிங் பண்ணிக்கலாம். ஒன்று சோளங்கள் போட்டால் அதிக செலவாகுது, ரெண்டாவது பசுந்தீவனம் வந்து வருஷம் வருஷம் நமக்கு கண்டினியூட்டி கிடைக்கிறதில்ல. அதே மாதிரி நம்ம வந்து இது தீவன உற்பத்திக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். வேறு விவசாயிகளும் நம்மகிட்டேருந்து நம்ம ஒரிஜினலான நல்ல தரமான கரணைகள், நல்லா உற்பத்தி பசுந்தீவனம் அதிக உற்பத்தி உள்ள கரணையை நம்ம கொடுக்குறோம். மற்ற அறிவியல் இதை வேறு அரசு சார்ந்த நிறுவனங்கள் நம்ம கேட்டாலும் நான் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கலாம். பசுந்தீவன உற்பத்தினாவே முதல் ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து முதல் அறுவடை வந்து 60 நாள் ஆகிடும். 60 நாள் ஆகிட்டால் அது சரியான டைமு. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 45 நாளில் அடுத்தடுத்த கட்டிங் பண்ணலாம். இதை வந்து 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரலாம் நம்ம தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை மெயின்டைன் பண்ணிக்கணும். ஒவ்வொரு கட்டிங்க்கும் நம்ம வந்து கொஞ்சம் தொழு உரங்கள், கொஞ்சம் ஏதோ யூரியா வகையறா கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிட்டால் நல்லா வளர்ச்சி கிடைக்கும், நல்லா ஹைட் கிடைக்கும், நல்லா பசும் தன்மை கிடைக்கும். அதாவது தீவனத்தை பொறுத்தவரையிலும் ஈரத்தன்மை நல்லா இருக்கணும். இருந்ததுன்னா நல்லா, அதாவது தண்டில் வந்து ஈரத்தன்மை நல்லா செழிசெழிப்பாக இருந்தால் மாடுகளுக்கு போட்டால் நல்லா தீங்கும், நல்லா பாலும் கிடைக்கும். நீ வந்து வறட்சி தீவனம் போட்டுக்கிட்டுனா சோளத்தெல்லாம் எப்போதும் விளைஞ்ச பிறகு நீ போட்டிங்கன்னா அது வறட்சி தீவனுக்கு ஈக்குவலாக ஆகிடுது. அப்போ வந்து அதில் ஈரத்தன்மை இல்லைன்னா பால் உற்பத்தி பெருசாக ஒன்றும் இருக்காது. அதாவது ஈரத்தன்மை நல்லா இருக்கணும். நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ், அதாவது மண்ணுக்கு தகுந்த மாதிரி, இப்போ சில மண்ணெலாம் இப்போ எங்கள் காட்டெலாம் களிமண் வாரம் ஒரு தடவை நான் தண்ணி விட்டால் போதும். சில மணல் சார்ந்த இடம் இருக்கும், அதெல்லாம் ஒரு 5 நாளைக்கு 4 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்ற மாதிரி இருக்கும். இது மாதிரி மண் வளத்துக்கு தகுந்த மாதிரி மேல் வந்து ஓரளவுக்கு காயிற மாதிரி இருந்ததுன்னா உடனே தண்ணி விட்டு நம்ம பண்ணிக்கலாம். அதுதான் அந்தந்த மண்ணு கண்டிஷன் தகுந்த அந்த விவசாயிகள் வந்து இதுக்கு தண்ணி தீவன பயிர்களுக்கு வரணும்னு நம்ம விட்டுக்கணும். அதுதான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும், நல்லா வளர்ச்சி கிடைக்கும், செழுமையாக இருக்கும், நமக்கு நல்லா பயன் கிடைக்கும், நல்ல நீர்த்தன்மை தீவனத்தில் இருக்கும்.